தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகொடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal Vastu co founder, Andal vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அற்புதமான விஷயத்த வேல் வாஸ்துசாஸ்திரத்தை சொல்ல போகிறேன். தினமும் சொல்கிற விஷயம் ரொம்ப சிறப்பான விஷயந்தான். வாழ்க்கையில் நம்ம நிறைய நினச்சிக்கிறோம், நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு. நேற்று ஆக்சுவலாக நான் திருச்சிக்கு போயிருந்தேன், ஒரு இடத்துல போயிருந்தேன், ஒரு மாலுக்கு போனேன். அதுக்கு முன்னாடி சாதாரண ஒரு இடத்துல போய் ஒரு பர்ச்சேஸ் பண்ணேன். அப்புறம் மாலில் போய் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த சாதாரண இடத்துல பர்ச்சேஸ் பண்ணையில் நடந்த விஷயம், மாலில் போய் பர்ச்சேஸ் பண்ணையில் நடந்த விஷயம், அவ்வளோதான். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஒரே பொருளை ஒரே இடத்துல போய் எல்லா பொருளையும் விலை கம்மியாக வாங்கிட்டோம், நம்ம வந்து பெரிய மாறு தட்டிக்கிறோம். ஐயோ பெரிய கடைப்பா, பயங்கரமான மால்பா. நான் பெரிய மாலுக்குள்ளே போயிட்டு ஒன்றுமே வாங்கலை, அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். எல்லா பொருளையும் ஒரே மாலுக்குள்ள ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. பெரிய கடையாக இருக்குது சார், பயங்கரமான கடை சார், பயங்கரமாக விலை சீப்பு சார் அப்படிங்கிறான். அப்போ எல்லாமே ஒரே ஆள் வச்சுக்கிறான்னா அந்த சாதாரண ஆள்லாம் எப்படி பிழைப்பாங்க? இப்போ நான் நடந்த விஷயங்களை தெளிவாக சொல்லணும்னு ஆசைப்பட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக நேற்று நான் பெங்களூர்லேருந்து இது கோயம்புத்தூர் பெங்களூர் போயிட்டு இதுக்கு போயிட்டு கேரளா போயிட்டு கோட்டயம் போயிட்டு நேற்று கோயம்புத்தூர் போயிட்டு காத்தால வரையில் ஒரு வண்டிக்காரன் வந்து ஒரு வித்தியாசமாக சொல்கிறான். அந்த விஷயந்தான், அனுபவம் தான் இன்றைக்கி எனக்கு பேச வைக்கிது இந்த வீடியோவே. அதுதான். ஒரு காய்கறி கடைக்காரன் ஒரு தள்ளு வண்டியில் என்கிட்ட வாங்கினீங்கன்னா அஞ்சு விதமான விஷயம் சார் இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சார் 5 விதமான விஷயம் என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறேன். என்கிட்ட வாங்கினா ஒரு 5 விதமான நன்மைகள் இருக்குது அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிறாப்புல. அந்த காய்கறி கடைக்காரன் என்னடா 5 விஷயம் இருக்குது அப்படின்னு நான் அமைதியாக நின்று பார்க்கல. முதல் விஷயம் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த சொன்ன விஷயந்தான். ஆள் பார்க்க ஒரு சாதாரண ஆள், கையிலேயே கட்டிக்கிட்டு அவன் கூட ஒரு ஹெல்ப்பர் மாதிரி ஒரு ஆள் இருக்கான். நீங்கள் வேற எங்கேயா போய் காய் வாங்குறதுக்கும் என்கிட்ட காய் வாங்குறதுக்கும் 5 விஷயம் இருக்குது. அது இல்லாமல் என்கிட்ட நீங்கள் வந்து விலை கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறான். என்ன சார் நீங்கள் இப்படி விலை கம்மியாக இருக்குங்கிறீங்களே, அப்போ பெரிய பெரிய மால்லெல்லாம் ரொம்ப விலை கம்மியாக இருக்கே சார் அப்படிங்கிற அவன் சொல்லக்கூடிய முதல் பாயிண்ட்டு.
நீங்கள் நிச்சயமாக அசந்து போயிருவீங்க. ஒரு சாதாரண தள்ளுவண்டிக்காரன் சொல்கிறான், உங்களுக்கு 5 விதமான லாபம் இருக்குது சார் என்கிட்ட வாங்கினீங்கன்னா அப்படிங்கிறான். முதல் லாபம் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்கிட்ட காய்கறி வாங்கினீங்கன்னா நான் வந்து ஜிஎஸ்டி போட மாட்டேன். நீங்கள் வேற எங்கே வாங்கினாலும் ஜிஎஸ்டியோடு வாங்கணும். இதுதான் உங்களுக்கு முதல் லாபம். இதில் ஒரு 5 ரூபா லாபம் படும். 100 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா 5 ரூபா லாபம் உங்களுக்கு சார் அப்படிங்கிறான். 5 விதமான லாபத்தை சொல்கிறான். நான் அப்படியே பிரமிச்சு போயிட்டேன். ரெண்டாவது விஷயம் அவன் என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரிங்க சார் ஒன்றை சொல்லிட்டீங்க, ரெண்டை சொல்லுங்க சார் அப்படிங்கிற. நீங்கள் பெரிய மாலில் போய் ஜாமான் வாங்குறீங்க, என்கிட்ட ஜாமான் வாங்குறீங்க சார், என்கிட்ட வந்து அந்த 5 ரூபா கவர் ஃப்ரீ சார், நான் ஃப்ரீயாக தருவேன். ஆனால் நீங்கள் மாலில் போனீங்கன்னா 10 ரூபாய்க்கு கவர் வாங்கினா தான் உங்களுக்கு தருவாங்களே ஒழிய கவர் கூடி ஃப்ரீயாக தர மாட்டாங்க சார் அப்படின்னு ரெண்டாவது விஷயம் சொல்கிறான். அது ரெண்டாவது லாபம் சார் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்போ நமக்கு வாங்கக்கூடிய கவர் கூடியும் ஒரு சாதாரண காய்கறி கடைக்காரன்ட்ட ஃப்ரீ, ஒரு மாலில் போய் வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு காசு கொடுத்து வாங்கணும். மூணாவது விஷயம் என்ன சார் எனக்கு லாபம் அப்படின்னு கேட்டான், என் வயிற்று பொழப்புக்காக சார் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ரோட்டில் நான் காய்கறிகளை என்னுடைய விளைநிலங்களில் தயார் பண்ணக்கூடிய காய்களை நான் வண்டிகளை எடுத்து போட்டு நான் வந்து தள்ளு வண்டியில் கொண்டு வந்து விற்கிறேன் சார். என்னுடைய வயிற்று பொழப்புக்காக நான் விற்கிறேன் சார். நான் வந்து பெரிய மாட மாளிகை வாங்கி கட்டணும், பெரிய லெவலில் ஜெயிக்கணும்லாம் இல்லை சார். அன்னன்னைக்கு என் தோட்டத்தில் உள்ள காயை கொண்டு வந்து பிச்சு நான் விற்கிறேன் சார். ஆனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் என்கிட்ட பேரம் பேசி வாங்கலாம். ஏன்னா உற்பத்தி பண்ணுறதே நான் தான். அந்த காய்கறிகளை உற்பத்தி பண்ணுறாலே நான் தான். உற்பத்தியாளர் ப்ளஸ் விற்பனையாளர்னு சொன்னான். அடிச்சான் எனக்கு செம்ம பாயிண்ட். அவன் என்ன சொல்றான் பாருங்க, சார் நான் தான் உற்பத்தியாளர் அண்ட் விற்பனையாளருங்கிறான். ஒரு பெரிய மால் வச்சிருக்கிறவன் உற்பத்தி பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுங்க, விற்பனை மட்டும்தான் பண்ண முடியும். என் வயிற்று பொழப்புக்காக 100 ரூபாய்க்கு சொல்றதை நீங்கள் 80 ரூபாய்க்கு கேட்டாலும் தருவேன் சார், வித்தாகணும் கடமை. 60 ரூபாய்க்கு கேட்டாலும் தருவேன் சார். என்ன பண்ணுறது சார்? பேரம் பேசி என்கிட்ட வாங்கலாம். ஒரு மாலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா பேரம் பேசி வாங்க முடியாது. அங்கே வெறும் விற்பனையாளர் மட்டும்தான், உற்பத்தியாளர் கிடையாது சார். என்னுடைய தோட்டத்தில் விளையக்கூடிய பொருட்களை நான் கொண்டு வந்து விற்கிறேன் சார். இப்போ நீங்கள் என்கிட்ட என்ன பண்ணலாம் சார்? அப்போ பேரம் பேசலாம் சார். செம்ம பாயிண்ட்டு. மூணாவது உங்களுக்கு செம்ம லாபம், பேரம் பேசி வாங்குறீங்க. மாலில் போய் பேரம் பேச முடியுமா? என்ன ரேட்டு போட்டுருக்காங்க அந்த ரேட்டு தான். இதுதான் உண்மை. நாலாவது விஷயம், இது சொந்தமாக என்னுடைய விளைநிலத்தில் மக்களுக்காக உரங்கள் போடாமல் இயற்கையாக இலைதழைகளை போட்டு நான் தயார் பண்ணுறேன் சார் இந்த காய்கறிகளை. ஒரு பெரிய விஷயம் சார். அப்போ இன்னைக்கு பிச்சை காய்கறி, இன்னைக்கு காத்தால அறுத்த காய்கறிகளை கொண்டு வந்து உங்கள்கிட்ட வண்டியில் வச்சு விற்கிறேன் சார்.
மாலில் வந்து இன்றைக்கி விற்கிற காயை உடனே விற்க முடியாது சார். அவர் வாங்கி வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் 2-3 நாள் கழிச்சா வரும் சார். அதுதான் உண்மையான விஷயம். அப்போ நானே என்னுடைய நிலங்களில் உள்ள பொருட்களை கொண்டு வந்து உங்கள்கிட்ட விற்கிறேன் சார். நிச்சயமாக பேரம் மட்டும் பேசாதீங்க. 4வது விஷயம் அப்படின்னு சொல்கிறார். 5 விஷயம்னு சொன்னீங்களே சார், 4 விஷயம் சொல்லிட்டீங்க, 5வது விஷயம் என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, உண்மையிலே என்னுடைய மனைவி வந்து சார், ஆக்சுவலாகவே என்னுடைய மனைவியின் மருந்து செலவுக்காக நான் வந்து இதை விற்கிறேன் சார். அப்போ நான் வந்து யார்ட்டையும் போய் கடன் கொடுங்கன்னு பிச்சை எடுக்கல சார். தன்மானத்தோட எனக்கு வரக்கூடிய பகுதியில் ஒரு பகுதியை எடுத்து என்னுடைய மனைவியினுடைய மருத்துவ செலவுக்கு நான் உதவி புரிகிறேன் சார். அதே மாதிரி என்னுடைய குழந்தைக்கு கல்விக்கு படிப்பு செலவுக்கு நான் உதவி பண்ணுறேன் சார். படிக்கிறதுக்கு உதவுறேன் சார். நீங்கள் என்கிட்ட காய்கறி வாங்கினா என் குழந்தையும் படிப்பாங்க சார். அதே மாதிரி என் மனைவிக்கு மருத்துவ செலவுக்கு ஆகும் சார். இதுதான் சார் அஞ்சாவது விஷயம். நான் வந்து இந்த காய்கறிகளை விற்று நான் பெரிய லெவலில் ஒரு மாட மாளிகை வாங்க போகிறதில்ல சார். ஆனால் உங்களுக்கு நான் உங்கள்கிட்ட நேராக வர்றதுனால இந்த காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சார். இதில் தான் சார் 5 விதமான லாபம் உங்களுக்கு இருக்குது சார் அப்படின்னு சொல்லையில நான் மிரண்டு போயிட்டேன். இதுதான் உண்மை. நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ஒரு மாலில் போய் எல்லா சாமானையும் நம்ம வாங்கிடுறோம், ஆகா இன்னைக்கு நமக்கு 10,000 மிச்சம் 20,000 மிச்சம்னு நினைக்கிறோம். தவறு. ஒரு 20 கடைக்காரனுடைய குடும்பத்தில் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு ஒரு கடைக்காரன் வச்சு பொழைக்கிறானா, அந்த கடைக்காரனை நம்ம ஊக்குவிக்கிறோம். அதுதான் தவறு. அப்போ ஒரு சாதாரண காய்கறிகளை ஒரு சாதாரண ஆள்கிட்ட வாங்க, ஒரு மளிகை ஜாமான் அண்ணாச்சி கடையில் போய் வாங்க, ஒரு ஜாமான் எலக்ட்ரிக்கல் குடிச்சோன்னா ஒரு கடையில் போய் வாங்குங்க, 4 கடை ஏறி இறங்கி வாங்குங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் 4 கடை ஏறி இறங்கி வாங்கினா நீங்கள் நடக்கிறீங்க, நல்ல விஷயம். 4 பேரோட பழக்க வழக்கம் கிடைக்கும், நல்ல நடக்கும். 4 இடங்கள் போய் 4 குடும்பம் 5 குடும்பம் பிழைப்பாங்களே ஒழிய, நம்ம ஒரே இடத்துல போய் எல்லாத்தையும் ஒரே அடியாக அள்ளிட்டு போட்டுட்டு அங்கே அவ்வளவும் நீ 50,000 வாங்குவோம், லட்ச ரூபாய்க்கு வாங்குவீங்க. வாங்கிவிட்டு என்ன பண்ணுவோம், அந்த பைக்கும் பணம் கட்டிட்டு வருவீங்க. இதுதான் விஷயம். நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. நம்ம இன்னைக்கு காலப்போக்கில் எல்லாத்தையும் மறந்துட்டு மாலை நோக்கி ஓடுறோம். ஆனால் இந்த சிறு விவசாயி, இந்த சிறு கடைக்காரங்க, சிறு குறு தொழில் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க? 5 லாபம் நமக்கு நிச்சயமா. அப்போ ஒரு குடும்பம் நிச்சயமா நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இதுதான் உண்மை. அப்ப நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நீங்க என்ன பண்ணணும், இனிமேல் பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னா 4 கடையில் ஏறி இறங்கி 5 கடையை வாங்குங்க, 4-5 பேரை வாழ வைங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். நம்ம போய் ஒரு பெரிய மாலில் வாங்கிடுறோம், எல்லாத்தையும் ஒரே இடத்துல வாங்குறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு குடும்பம் வேணால் நல்லா இருக்கும். ஆனால் இங்கே சாதாரண விவசாயத்தில் இருக்கிற குடும்பம்லாம் யாருமே இல்லை. இந்தியாவில் முதுகெலும்பு எதுன்னு கேட்டிங்கன்னா விவசாயம்தான். பெரிய லெவலில் தொழிலில் நஷ்டம் ஆகிற தொழில் எதுன்னு தெரியுங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா விவசாயம்தான். அப்போ விவசாயத்தை வாழ வைப்போம், பேரம் பேசாமல் வாங்குங்க. உண்மையாக சொல்கிறேன், மக்களை 4 கடையில் வாங்குங்க, 4 பேரும் நல்லா இருக்கட்டும். இப்போ மாம்பழம் இருக்கா, ஒரு சாதாரண தெருக்க கடையில் போட்டு கேட்டு வாங்குங்க. கல் போடாமல் வைக்க போட்டு பழுக்கிற பழத்தை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அது பெரிய மாற்றம் உங்களுக்கு. அப்போ இதுதான் உண்மை, நம்ம பார்க்கணும். அப்போ பார்த்து நம்ம சாதாரண விவசாயிகிட்ட வாங்கி சாப்பிட்றது தான் நல்ல விஷயம். 4 குடும்பம் பொழைக்கிங்கிற நல்ல கருத்து சொல்கிறேன். ஊரா விட்டு குடும்பத்தை ஊட்டி வளர்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் தானாக வளருங்கிறது தான் உண்மையான பதிவு நான் சொல்லக்கூடிய விஷயம். சார், மணச்சநல்லூர் அரிசி இருக்குது சார். நீங்கள் மணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள் சார். 81 22 69 18 27, 81 22 69 18 27. அதாவது தூய்மையான அரிசி, அதாவது சூரிய வெளிச்சத்தில் காய வைப்போம், ட்ரையரில் போட மாட்டோம், சில்கி பாலிஷ் பண்ண மாட்டோம். சில்கி பாலிஷுங்கிறது தண்ணியையும் காற்றையும் சமச்சீராக உள்ளே விட்டு அரிசியை வந்து கல்லில் போட்டு தேய்க்கிறது. அந்த விஷயம் பண்ண மாட்டோம். அதில் சத்தே இருக்காது, எல்லாமே சக்கையாக போயிடும். அப்போ அதுவும் நாங்கள் செய்ய மாட்டோம். சூரிய வெளிச்சத்தில் மிஷினில் போடாமல் தரமான முறையில் காய வைக்கப்பட்ட இயற்கையாக செய்யப்பட்ட அரிசிகளை நிச்சயமாக வாங்கி நீங்கள் சாப்பிடுங்க. நான் சொல்லக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதுதான் உண்மையான விஷயம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அரிசி இன்னை வரைக்கும் வாங்கி சாப்பிட்டவங்க யாராவது ஒருத்தர் கூடயும் ஃபால்ட்டு சொல்ல முடியாது. அரிசி நல்லா இருக்கும், சன்னமாக இருக்கும், நல்லா புழு புழுவாக இருக்கும், அதாவது சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும், தரமாக இருக்கும். முதல்ல அதுக்கு கால் பண்ண வேண்டிய நம்பர் 81 22 69 18 27, 81 22 69 18 27. அது என் பொண்ணு நம்பர். நீங்கள் கால் பண்ணுங்கள், அவங்களே அட்டன் பண்ணுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ பேசி ஜிபேயில் பணம் போட்டு விட்ருங்க. அவங்களுக்கு மேட்டூர் சூப்பர் சர்வீஸோ இல்லை கேபிஎன் சர்வீஸோ எதுலையோ போட்டு விட்ருவாங்க. நீங்கள் எடுத்துக்க, நல்லாயிருக்கும் அரிசி. நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன், கஷ்டமோ நஷ்டமோ சாப்பிட்டு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. இப்போ வருகின்ற மே மாதம் 30ஆம் தேதி, 31ஆம் தேதி, ஜூன் 1, 2, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெவல் 1 கிளாஸு சென்னையில் நடக்க போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா ஜூன் 14, 15 வந்து லெவல் 2 மணி ஒர்க் ஷாப்பும் உளவியலும் நடக்க போகுது. அது தென்காசியில், இது சென்னையில். அதுக்கப்புறம் ஒரு சிறப்பான வாய்ப்பு மலேசியாவில் வந்து நாங்கள் கிளாஸ் எடுக்க போகிறோம் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில். மலேசிய மக்களுக்கு ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் எடுக்க போகிறோம். நிச்சயமாக நான் கிளாஸ் கற்றுக்கிறேன் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224, 73 39 124 224 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் அடுத்த மாதம் எடுக்க போகிறோம். நான் உங்களுக்கு டேட்டு கிட்டு எல்லாமே கரெக்டாக கிளியராக சொல்லிடுறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.